ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ரீசேல் ப்ராப்பர்ட்டி தாங்க இது. 1320 ஸ்கொயர் ஃபீட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆற்று மணலில் கட்டப்பட்ட தரமான கட்டிடம் தாங்க இது. 2 BHK ஹவுஸுங்க. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை 50 லட்சம் சொல்கிறாங்க. உடனடி கிரயம் என்பவர்களுக்கு விலை குறைப்பும் செய்யப்படுங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க.